ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் குருவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்றது, வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடியில் போற்றி போற்றி. மகர ராசி அன்பர்களே, 14/5/2025 சித்திரை மாதம் 31ஆம் நாள் புதன்கிழமை இரவு 10:37 மிருகசீரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதம் மிதுன ராசிக்கு குருவான் பெயர்ச்சியாகிறார். தைரிய வீரிய வெற்றிஸ்தானாதிபதியும் விரையாதிபதியும் ஆகிய குருவான் சத்துரு கடன் ரோகஸ்தானத்திற்கு வந்திருக்கிறார். அதே குரு அங்கிருந்து தொழிற்ஸ்தானத்தையும் விரயஸ்தானத்தையும் தனகுடும்ப வாக்குஸ்தானத்தையும் குருவான் பார்க்கிறார். ஆகையால் செய்தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். சுப விரயங்கள் ஏற்படும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். அதே சமயம் சுபகாரியம் நடக்கும் நேரத்தில் ஒரு சிறு கலகமும் வீண் சண்டை சச்சரவுகளும் ஏற்படும். புதிய தொழில் வியாபாரம் செய்ய எதிர்பார்த்த கடன் உடனே கிடைக்கும். தனகுடும்ப வாக்குஸ்தானத்தை குருபகவான் பார்ப்பதால் தனிக்குடித்தனம் போவீர்கள். அதனால் உடல் பலவீனம், அலைச்சல் அதிகரிக்கும், உடல் பலவீனம் அதிகரிக்கும், சுறுசுறுப்பு குறையும், மறதிகள் ஏற்படும். பொதுமக்களிடம் அன்பாக பேசுங்கள். அதிகாரி என்ற தோரணையில் வீண் பேச்சு சிக்கலில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். வாயடக்கம் கட்டாயம் தேவை. இடம் விட்டு இடம் மாறும் சூழ்நிலைகள் ஏற்படும். மூலநோய் உள்ளவர்களுக்கு அசைவ உணவுகளை தவிர்க்க வேண்டும். ஒரு சிலருக்கு அறுவை சிகிச்சை கூட நடக்கலாம். அதேபோல கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். ஆனால் உங்கள் தேவைக்கு அதிகமான கடன் வாங்காதீர்கள். விழிப்புணர்வாக செயல்படுங்கள். ஏனென்றால் உங்கள் மகர ராசியிலே குருபகவான் நீச்சமடைகிறார்.
ஆகையால் பணத்தோஷம் உங்களை வந்து சேரும். உஷார். உத்தராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாக சீத்தாப்பழம் கேசரியை உணவாக அடிக்கடி எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களை தேடி பணம் வரும். குரங்குக்கு பழங்கள் வாங்கி உணவாக கொடுங்கள். பணத்தோஷம் நிவர்த்தியாகும். எலுமிச்சை சாதம், எலுமிச்சை பழம் தானமாக கொடுங்கள். ஆனால் நீங்கள் சாப்பிடக்கூடாது. பூரம் நட்சத்திரக்காரர்களும் பணம் கொடுக்கல் வாங்கல் ஒருபோதும் கூடாது. பணத்தால் வீண் சண்டை சச்சரவுகள் தான் ஏற்படும். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாக தக்காளி சாதம் அடிக்கடி உணவாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களை தேடி பணம் வரும். பெருமாள் சாமியை சனிக்கிழமை தொடர்ந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி உண்டாகும். அதே போல் நீங்கள் ஆரஞ்சு பழம் சாப்பிடக்கூடாது. ஆனால் தானமாக ஆரஞ்சு பழத்தை கொடுக்கலாம். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு பண தேவைகள். அஸ்த நட்சத்திரக்காரர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் ஒருபோதும் கூடாது. பணத்தால் வீண் சண்டை சச்சரவுகள் தான் ஏற்படும். அதே போல் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாக பன்னீர் திராட்சையை அடிக்கடி உணவாக எடுத்துக்கொள்ளுங்கள். சாப்பிட்டு வாருங்கள். உங்களை தேடி பணம் வரும். குதிரைக்கு கொள்ளு வாங்கி உணவாக கொடுக்கலாம், பணம் வரும். பப்பாளி பழம், சாத்துக்குடி பழம் ஒருபோதும் சாப்பிடக்கூடாது. ஆனால் தானமாக கொடுக்கலாம். சித்திரை நட்சத்திரக்காரர்களும் பணம் வாங்கல் கொடுக்கல் கூடாது, ஒருபோதும் கூடாது. பணத்தால் வீண் சண்டை சச்சரவுகள் தான் ஏற்படும். பொதுவாக மகர ராசிக்காரர்கள் மலைப்பிரதேசத்தில் செல்லக்கூடாது. மாடிபடி உயரமான இடங்களில் வேலை செய்யக்கூடாது. மேலிருந்து கீழே விழும், அடிபடும், விபத்துகள் ஏற்படும். அதே போல் வாகன விபத்துகளும் ஏற்படலாம். விழிப்புணர்வாக பயணங்கள் செய்யுங்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.